ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் வள்ளியருணா. ரசித்து சமைப்போம், சுவையாக நினைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எப்போ நான்வெஜ்ஜு சமைச்சாலும் சரி, நம்ம வெஜிடேரியன் வெஜ்ஜில் வந்து அந்த பிரியாணி, குருமா அதெல்லாம் செய்கிறப்ப பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அது வந்து அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைக்கிறதுக்கு நமக்கு வந்து டைமும் இருக்காது. ஒர்க் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நேரத்தில் வந்து அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஒயிட்டாகவே இருக்க மாதிரி எப்படி நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம், எத்தனை நாள் ஆனாலும் அப்படியே ஒயிட்டாகவே இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் வந்து அரைச்சி வச்சு கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் ஆகிடுச்சு. அப்படியே அதே மாதிரி ஒயிட்டாகவே இருக்குது. ஒரு கப் அளவுக்கு வந்து நல்லா இஞ்சியை வந்து கழுவிட்டு தோல் சீவி இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டும் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து உரித்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் ஒன்றா வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணியே சேர்க்காம பல்ஸில் வந்து நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. கிரைண்ட் பண்ணி எடுத்தோன்னா கொஞ்சம் ப முக்கால் வாசி வந்து இது மாதிரி வந்து அரைப்பட்டு வந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு திரும்பவும் நீங்கள் வந்து ஓட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக அந்த பாருங்கள் ஒயிட் கலரில் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் எந்த கண்டெய்னரில் வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு கப்பில் வந்து மாற்றி வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.